ஹாய்ங்க, குட் மார்னிங். சிவாவை ஸ்கூல்லலாம் கொண்டு விட்டு வந்தாச்சு. அடுத்தது நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு போகிறோம். குள்ளாய ரேஷன் கடையை பார்க்கணுமா, அது இல்லாமல் கயிறு வைக்க சொன்னால் அப்படியே ஒரு வழியாக வச்சுட்டு வந்துடலான்ட்டு கிளம்பிட்டுருக்கோம்.
ஆமாம், 5 வருஷத்தில் எனக்கு எந்த மூலையில் இருக்குன்னே தெரியாது. அதனால சும்மா பார்க்கணும்.
கூப்பிட்டு போய் காமிச்சிட்டு அங்கே கைரேகை வைக்கணும்னு சொன்னாங்கன்னா வச்சுட்டு, அப்புறம் தோடு ஏதாவது கேட்குறா, ஒரு 50 ரூபாயில இல்லை 100 ரூபாயில சின்னதாக கவரிங் தோடு ஒன்று வாங்கிட்டு.
ஆமாங்க, 50 ரூபாயில இருந்ததுன்னா வாங்கிப்பேன். கவரிங் தோடு.
ம்
இது காது ரொம்ப பெருசாக இழுத்துட்டு வருதுங்க.
இருக்கட்டுமே, என்னப்பா.
எல்லா தோடுமே உடஞ்சிருச்சு. இது ஒரு தோடு தான் கடைசியாக இருக்குது. அதனால ஒரு கவரிங் தோடு காதை ஒட்டி சின்னதாக வாங்கலாம். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறேன்.
சரி வா போகலாம்.
சரி வாங்க கண்டினியூ பண்ணலாம்.
ரேஷன் கடைக்கு போய் அரிசி வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்கே காட்டுறேன். பருப்புங்க, பருப்பு 1 கிலோ.
நல்லா இருக்கு. 1 கிலோ முன்ன எவ்வளோ வாங்குங்க?
முன்ன
உனக்கு ஒருத்தவங்களா இருந்தாலும் 1 கிலோ 4 பேர்.
1 கிலோ அது ஒன்று. சர்க்கரை 2 கிலோ, ஆயில் 1 லிட்ரு. ஆனால் அரிசி தான் எதாவது எனக்கு என்னமோ ஏமாத்தின மாதிரி இருக்கு.
ஏன் மாமா துணி சோப்பு வாங்கிட்டு
20 கிலோ அரிசியா இது? பாருங்க, இவ்வளோ தான் இருக்குது. சரி, இது இந்த வாட்டி விட்டுரும், அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம்.
எடை கரெக்டாக போடுங்கன்னு சொல்லிருக்காங்க.
அது 2 இடத்துல எடை போடுறாங்க, என்னன்னு தெரியல, இதுக்காக என்னன்னு தெரியல. ஏன்னா அது கம்பல்சரி வாங்கணுமா?
ஏன் மாமா துணி சோப்பு வாங்கிட்டு வந்தா?
அடுத்த வாட்டி வேணான்றோம். அந்த வாட்டி 2 வாங்கிட்டு வந்துட்டோம்ல, அடுத்த வாட்டி வேணான்னு சொல்லிடலாம்.
10 10 ரூபாயா?
ம் 35 ரூபா மொத்தம், 135 ரூபா எல்லாம் சேர்த்து.
காட்டு மாமா, மாதுளை கண்ணு ஒட்டு கண்ணு தானே?
ம் எவ்வளோங்க? நாட்டு மாதுளை.
அட நான் சொல்லிட்டே இருந்தேனே பச்சை கலர் காய்க்கும் காய்க்கும்னு.
அந்த காய் இருங்க, அதை அவுத்து காட்டுறேன். வேறு அடிச்சதை காட்டுறேன்.
இது ஏதோ பக்கத்துல ஒரு மரத்துல இருந்து கட்டிட்டு வந்தது இல்ல மாமா?
இந்த பாருங்க வேறு கிட்ட வா. இந்த வேறு அடிச்சிருக்கு பாருங்க ஃபுல்லாக.
நல்லா தெரியல.
ஆ
தெரியுது தெரியுது. எத்தனை மாசமா கட்டுன?
ஓ, இது இப்போ கட்டி 3-4 மாதம் ஆகுது.
ஒரு அண்ணங்கிட்ட கேட்டு கட்டிட்டு இருந்தாங்க.
2 மாதம் ஆகுது.
ஆமா, அவர் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிருந்தாங்கங்க. அந்த அண்ணனும் கட்டிக்க ஓகே அப்படின்ட்டாங்க. சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க ஒட்டு கட்டுறதா இருந்தா. இல்ல மாமா?
ஆனால் ஒட்டு கட்டினா நல்லது தான். கிளைய வெட்டுறது நல்லா வளருங்கிற மாதிரி இந்த கிளை வளரும்.
மண்ணு அள்ளுறாருங்க.
என்கிட்ட மட்டும் ஒரு 20 சென்ட் இடம் இருந்ததுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நான் நர்சரி கார்டனே போட்டுருவேன்.
ம்
Full and full rare fruit தான், எங்கேயுமே கிடைக்காத பழ வகையை எடுத்து எடுத்து ரெடி பண்ணுவேன். நமக்கு தான் அந்த குறுப்புனை இல்லையே, இருந்ததையும் விற்றுட்டாங்க தனியாக.
ம்
இதை இப்போ அப்படியே வச்சுட்டோம்னா நைனில் வெயில் படாமல் வைக்கணும் ஒரு 10 நாளைக்கு, இல்லைன்னா செத்துரும். ஃபுல்லாகி எனி டைம் இப்போ தூங்கிட்டே இருக்கா. அந்த கவுனை போட்டோன்னே தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதே தெரியுது பாருங்க.
ஆமாம், ஏன் நைட்டில தெரியல?
அவ்வளோக்கு தெரியல, இப்போ தான் வயிறே பெருசாக மாதிரி இருக்குது. அப்புறம் ஒரு சிலர் கமெண்ட்லாம் வந்து என்னென்னு சொன்னாங்கன்னா, உனக்கு பொண்ணு தான் பொண்ணு தான் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 100க்கு 50% அதான் வந்துச்சு. மீதி 50% தான் பையன் சொல்லி சொன்னாங்க. அது என்னங்கிறத அப்புறமா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லலான்னு தான் பார்த்தேன். இருந்தாலும்
இவ்வளோ நாள் எங்கள் வீட்லேயுமே கூடுலாம் இல்லைங்க. இப்போ அங்கே எங்கள் வீட்லேயுமே ஒரு கூடு கட்டு.
மண்கூண்டு கட்டியிருக்கு,
எந்த குழந்தையா இருந்தாலும் ஓகே தான். இவருக்கு பையன்தான் வேணுமா? நமக்கெல்லாம் எதாக இருந்தாலும் நாம் நல்லபடியாக ஆகி வந்தால் அதுவே பெரிய விஷயம்.
அதெல்லாம் நல்லா தான் வரும். ஃபஸ்ட்டு அப்புறம் C-section டெலிவரியான்னு கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டுமே வந்து இவளுக்கு வந்து நார்மல் டெலிவரி தாங்க. இப்போ ஆப்ரேஷன் பண்ணுங்க பண்ணுங்கன்னு அழுவுனா வலி தாங்க முடியாமல், நீ என்ன வேணாலும் முடியாது, உனக்கு நார்மல் டெலிவரி தான் சொல்லிட்டாங்க நர்ஸ்லாம். இப்போலாம் யாருக்குமே C-section அதிகமாக பண்ணுறதில்ல தானே. இப்போ நார்மல் டெலிவரியாக தான் முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறாங்க.
சுத்தமாக முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, 3 கிலோவாக இருந்தால் வெயிட் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அதை வந்து உடனே சிசரியன் பண்ணிடுவாங்க. இப்போ என்ன தெரியுமா பண்ணுறாங்க, 3 கிலோவை தாண்டினாலுமே 2 நாளாக இருந்தாலும் 10 நாளாக இருந்தாலும் வலி ஊசி போட்டு வலி வந்து அதை நார்மலாகவே எடுத்துடுறாங்க.
நார்மல் டெலிவரி பார்க்குறாங்க.
எங்கள் ஊரில் ஒரு அக்காவுக்கு இப்போ டெலிவரி ஆகி இன்னும் 1 மாதம் 1.5 மாதம் தான் இருக்கும். அவங்களுக்குலாம் இதுதான் நார்மல் தான். அது போல் இப்போல்லாம் அதிகமாக இது பண்ணுறது இல்லைங்க, சிசேரியன் பண்ணுறதே கிடையாது. எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கெல்லாம் நார்மலாக தான் இருக்கும். நார்மலுக்கே கொஞ்சம்
நார்மல் தான். ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக இருந்தால் செகண்டு நார்மலாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க.
ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னாங்க, ஃபஸ்ட்டு டெலிவரி அப்போ வந்து எனக்கு என்ன ஆச்சுன்னா, யாருமே என்னை தொடவே இல்லை. நர்ஸுங்க யாருமே என்னை தொட்டு குழந்தைய எடுக்கலை.
ஏன் அப்படி?
எனக்கு முன்னாடி 2 பேர் இருந்தோம் ஹாஸ்பிட்டலில். எனக்கு வலி ஓவராக இருக்குது, எனக்கு வலி இல்லை, அந்த பிள்ளைக்கு தான் வலி அதிகமாக இருக்குது.
இல்லை இல்லை, அதுலேயே ஒரு கொடுமை என்னென்னா, அந்த பையன் நானும் வெளியில் தான் நின்னோம். என் வயசு தான் இருக்கும் அவருக்கும். அவர் சொல்லிட்டு இருக்காரு, எங்கள் பரம்பரையில் ரொம்ப வருஷமாக பையனே இல்லை ப்ரோ, நாங்கள் கண்டிப்பாக பையனாக தான் இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோன்னு சொல்லிட்டு அவர் என் பக்கத்தில் நிற்கிறாரு.
அவங்க எங்கள் பாட்டி ஊர் தான்.
நானும் வெளியில் நின்றுட்டு பேசிக்கிறோம். எங்களுக்கு பொண்ணாக தான் ப்ரோ இருக்கும், எனக்கு மாமியார் சைடு ஃபுல்லாக ரெண்டும் பொண்ணு தான், எனக்கு பொண்ணாக தான் இருக்கும்னு நான் சொல்கிறேன். அப்படியே ஆப்போசிட்டாக பிறந்தா பார்த்துங்க, எனக்கு பையன் அவருக்கு பொண்ணு
அங்கே ஒரு பாட்டி வேற, ஃபஸ்ட்டு உதிரம்னா பிளட் படுது, அப்போ பொண்ணு தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிளட்டு படக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கல்ல,
அப்படின்னு எல்லாமே அதான் சொன்னாங்க. நம்ம பாட்டி தூங்கி ஏஞ்சி அப்படின்றாங்க.
கதை கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நானும் தான் வலியில் துடிக்கிறேன், இந்த பொண்ணுக்கு வலி அதிகமாக இல்லைங்க, அந்த பொண்ணுக்கு தான் வலி அதிகமாக இருக்குது, அந்த பொண்ணை கூட்டுவாங்கன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் உள்ள கூட்டு போயிட்டாங்க.
இதில் கொடுமை என்னென்னா, இவ்வளோ குழந்தை வந்து பெட்டில் பிறக்கல, இவ எங்கேயோ எந்திரிச்சு பாத்ரூம் போகிறேன்னு சொல்லிவிட்டு அங்கே போனால் அங்கேயே பிறந்துச்சு.
இல்லை பாத்ரூம்
நல்லா பிடிச்சிட்டாங்க. எங்கள் சின்ன மாமியார் ஒருத்தவங்க இருந்தாங்க, அதாவது இவங்க ஒய்ஃபோட எங்கள் மாமனாரோட அண்ணன் பொண்டாட்டி, அவங்க பிடிச்சிட்டாங்க டக்குன்னு.
பெரியவங்க அண்ணா ஒய்ஃப்
இல்லைன்னா ஐயோ சிவா
அவங்க ரொம்ப குட்டியா இருந்தானா, நான் வந்து பாத்ரூம் வருது பாத்ரூம் வருதுன்னு சொல்லி எனக்கு தெரியாதுங்க, இந்த வழி தானே தெரியாது.
ம்
புடிச்சு தார தாரன்னு எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எங்கள் பெரியம்மாவும் இழுத்துட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறமே ஜன்னலை பிடிச்சி முக்கு முக்குன்னு சொன்னாங்களே, என்னால் முடியல உண்மையா.
நான்லாம் போட்டு சாவடிச்சிருப்பாங்களாட்டுக்கு.
எங்கள் பாட்டி கதை கேட்குறாங்க உங்ககிட்ட சொல்கிறது, ஏன்னா அவங்களும் டெலிவரி டைமில் இல்லை இல்லை, அதனால கதை கேட்குறாங்க தலையாட்டி. அதுக்கப்புறமே இந்த ஜன்னலை பிடிச்சிக்கிட்டே இது பண்ணுனேன்னா அந்த பொண்ணுக்கு அங்கே பிறந்துருச்சு.
அப்புறம் மனுஷன்
அவங்களும் செம்மையாக விரட்டி கிரட்டி முக்கு முக்குன்னு கத்துறாங்க.
பா அந்த பொண்ணு பாவம்.
இங்கே கேட்குது, ஐயோ அடுத்து நம்ம தான் நம்ம தானே. அது வேற மனசில் ஒரு பயம், நம்ம தான் சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கிறான். எனக்கு எப்படியும் யாரும் கையெல்லாம் வைக்கலங்க, தானாகவே பிறந்து கீழே வந்துருச்சு.
நார்மல் டெலிவரி ஆகிட்டான். ஏன்னா சிவா வந்து 1,700 1 கிலோவுக்கு கம்மியாகவும் இருந்தான்.
வெயிட்டு கம்மியாக
கம்மியாக இருந்தான்ல, 2 கிலோ கம்மியாக இருந்தான் நாட்டுக்கு. அதனால்
இருந்ததுனாலயோ என்னமோ தெரியல, எனக்கு தானாகவே வந்துருச்சு.
நார்மல் டெலிவரி
யாருமே என்னை கை வச்சு பார்க்கவே இல்லை. இந்த டைம் நார்மல் பைத்தியம் மட்டும் பேசாத, நார்மல் டெலிவரிக்கு தான் அங்கே இது பண்ணுவாங்க நர்ஸுங்கெல்லாம் உள்ளே கூட்டு போய்.
தானாக வந்துச்சு. நார்மல் டெலிவரி. சரி விடு, அதாங்க அதை ஷேர் பண்ணியாச்சு.
அதை சொல்கிறேன். ஆமாம், அது ஒரு பயம்தான்.
அப்புறம்
இந்த டைமும் அப்படியே இருந்துடணும்னு, வேற எதுவும் பயம் கிடையாது.
அப்போ போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரன்னிங்கு சேசிங்லாம் இருந்தது. முன்னாடி ஆம்புலன்ஸில் போவேன், பின்னாடி நான் பைக்கில் போவேன். இங்கேருந்து ஜிஹெச் போனால் அங்கே சிதம்பரம் போன்ட்டாங்க. அப்போ கொஞ்சம் நல்லா அலைச்சல்.
ஆமாம், செம்ம அலைச்சல்.
அந்த டைம்லாம் யூடியூப்லாம் இல்லை, இருந்திருந்தால் அதையும் நான் வீடியோ போட்டே போயிருந்திருப்பேன்.
ஆமாம், ஒரு நிமிஷம் கூட என்னை அங்கே உட்காரவே விடலை. குழந்த பிறந்த உடனேவே என்னை சிதம்பரத்துக்கு அனுப்பிட்டாங்க. அங்கே போனால் ஆம்புலன்ஸில் வந்து படுக்கிற மாதிரி வசதி சீட்டு கிடையாது, உட்கார்ற மாதிரி சீட்டு தான். அந்த உட்கார்ற மாதிரி சீட்லேயே படுக்க வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே ஹாஸ்பிட்டல் போனால் இது ரொம்ப நேரம் ஆச்சு. அது என்னம்மா எங்களுக்கு இது பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டு.
இல்லையே ஓபி சீட்டெல்லாம் போகிறது.
என்னால் நிற்க முடியல. டெலிவரி ஆன உடனே ஆனால் நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன்ப்பா. ரெஸ்ட்டே எடுக்கலை சுத்தமாக.
ஆமாங்க. இப்போ செகண்டு வந்து பார்ப்போம். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ஆமாம், எங்கள் பாட்டி வந்திருக்காங்க. இல்லைங்க, ஃபஸ்ட்டு டெலிவரியோட அனுபவத்தை சொன்னால் ரெண்டாவது டெலிவரி இப்படி இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு இது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆனால் எல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி நடந்துச்சுன்னா அப்புறம் என்ன கிடக்கு.
பாய்ங்க, இன்னொரு வீடியோவில் மீட் பண்ண.
வீடியோ நீங்கள் ரெகுலராக போடணுங்கிறதுனாலவே எது ரொம்ப இதாக போடாமல் ஏதோ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோமோ அதை போட்டு எங்கள் பாட்டி தலையாட்டிட்டு இருக்கிறாங்க.
உங்களுக்கு தெரியுது, வீடியோவில் தெரியுது, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ அதெல்லாம் முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான்,
பாய்ங்க. தேவி நீ பாய் சொல்லு.
பாய் சொல்லிடுற.
பாய் பாய் பாய்.
<laughs>